வணக்கங்க.
வணக்கம்.
ஒரு நல்ல வார்த்தையோடு தான் வந்திருக்காங்க.
சொல்லுங்கம்மா.
உங்களை வந்து பார்த்து 2 நாள் முன்னாடி தான் நம்ம பார்த்துட்டு போயிருக்கு.
கண்டிப்பா.
எல்லாமே நல்லபடியாக தான் அமைஞ்சிருக்காங்க. ப்ரொடியூசரு, டைரக்டர் எல்லாம் ஒரு மீட்டிங் கொடுத்தோம்.
ஓகே.
நம்ம ஓகே, படம் ஓன் ஆயிடுச்சு. அவங்க ரெண்டு பேரும் கை கொடுத்துட்டாங்க.
ஓகே.
அப்புறம் இப்போ நல்ல ஒரு டைம் பார்க்கணும்ல நம்ம. இந்த ஒரு மார்கழி முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சு ஒரு நல்ல டைமா நீங்களே, அதுவும் நீங்களே பார்த்து சொல்லிடுங்க. ஏன்னா உங்க ஆசீர்வாதத்துல நல்லபடியாவே எங்களுக்கு அந்த படம் எடுத்து ரிலீஸ் பண்ணணும், சக்சஸ் பண்ணணுங்கிறதுக்காக இருக்காங்க.
கண்டிப்பா. நிச்சயமா. அப்போ நீங்கள் ஜனவரி 28 வந்து பண்ணிக்கோங்க. நீங்கள் அன்னைக்கு நீங்கள் பட பூஜை ஆரம்பிச்சுக்கோங்க நீங்கள்.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம், வெனஸ்டே வருது.
வெனஸ்டே.
ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சாமி, அப்போ அது நீங்களே வந்து பண்ணி தரலாம்ல. எங்களோட படத்தோட பூஜை ஆரம்பிக்கிறது உங்க ஆசீர்வாதத்தால நீங்களே வந்து பூஜையெல்லாம் பண்ணி ஒரு நல்லபடியா ஒரு தொடக்கம் எங்களுக்கு கொடுங்க. அது உங்க ஆசீர்வாதத்திலே போகட்டுமே, அது நல்லபடியா அமையட்டும், நல்லபடியா முடிக்க முடியட்டும்.
சிறப்பாக அமையும். மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாழ்த்துக்கள். யோகவான ஈசன் சார்பாக மனமார்ந்த ஆசீர்வாதங்கள், வாழ்த்துக்கள். 18 சித்தர் பெருமக்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். மிகப்பெரிய சக்ஸஸாக 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அமையட்டும். ஓம் நம சிவாய.
நன்றி.